ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நவக்கிரகேபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவா ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், அல்லது ஆங்கில மாதமாக இருக்கட்டும், இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் மாதந்தோறும் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் உண்டு. இந்த ஒம்பது கிரகங்களில் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன். அந்த வகையில் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் என்ன மாதம் இது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் என்ன கிரகங்கள்லாம் மாற்றத்தை கொடுத்துருக்கு, இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகளை எல்லாம் செய்ய போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா செப்டம்பர் அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட தமிழில் ஆவணி புரட்டாசி ரெண்டுமே கலக்கக்கூடிய மாதங்கள். இதில் சூரியன் கண்டிப்பாக இடம் பெயருவார், சந்திரன் மாறுவார், மற்ற செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த மாதிரி கிரகங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால் இந்த இந்த கிரகங்களுடைய அமைப்பு, அது போக குரு பகவானுடைய அதிசார அமைப்பு, சனி பகவானுடைய வக்கரகதி அமைப்பு, இதெல்லாம் சேர்த்து தான் ஒவ்வொரு மாதத்துலேயும் கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றத்தின் மூலமாக, ஏன்னா ஒரு நிரந்தரமான பயிற்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகள் சனி பயிற்சி, ஒரு வருடம் குரு பயிற்சி, ஒன்றரை வருஷம் ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் வச்சு ஒரு பொதுவான பலனை சொல்லிடுறோம். இந்த ரெண்டரை வருஷத்துக்கு இப்படித்தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு சில நன்மை தீமைகள் அப்படிங்கிறது நடக்குது. அதை எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத ராசி பலன்கள் இதில் ஐந்தாறு கிரகங்கள் மாறுவதனால ஒவ்வொரு மாதத்துலேயும் நமது பன்னெண்டு ராசிக்கும் பலாபலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுபடும், வேறுபடும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் ஏதாவது நமக்கு நன்மைகள் உண்டா? பலவிதமான கஷ்டங்களோடும் ஏக்கங்களோடும் துக்கங்களோடும் இருக்கக்கூடிய ராசிகள் பல உண்டு. இதில் அவங்களுக்கு ஏதாவது இந்த மாற்றங்கள் இந்த மாதத்தில் தெரியுதா அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக கன்னிராசி அப்படின்னாலே நான் முதல்ல சொன்னேன், கல்வி கேள்வி ஞானங்களில் ரொம்ப மிகச்சிறந்து விளங்குவர்கள், மேதாவின்னு சொல்லுவாங்க. மேதாவி அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சவன் தான் மேதாவி. நீ பெரிய அதிமேதாவி, உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சேன்னு திட்டுவாங்க. மேதா அப்படின்னாலே கல்வி, சகல கலையிலும் தெரிஞ்சது தான் மேதா. அதான் சரஸ்வதிக்கு மேதாதேவின்னு பேர். எல்லாம் தெரிஞ்சது மேதை. டாக்டர் மேதை அம்பேத்கர்லாம் சொல்கிறாங்களே, மேதை அப்படின்னா எல்லாம் தெரிந்தவன் தான் மேதை. அப்போது அதிமேதாவி அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி பிறந்தவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும். அப்போ கல்வி கேள்விகளில் சிறந்தவர்கள், ஞானத்தில் சிறந்தவர்கள், கணிதத்துறையில் சாதிக்கக்கூடியவர்கள். அதிகமாக பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் சிறந்து விளங்குறவர்கள் மிதுன ராசியும் கன்னிராசியும் தான் இருக்குது. எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்க. ஏன்னா புதனுடைய ஆதிக்கம், அவர் தான் அதுக்கு அதிபதி. அதே மாதிரி ஐடி துறையில் இருக்கக்கூடியவர்கள், தகவல் தொழில்நுட்பம் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்கள்லாம் அதில் தான் இருப்பாங்க. அப்பேற்பட்ட தங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ராசியிலே ராசிநாதன் ஆட்சி பலம் எப்படி சிம்மத்துக்கு சொன்னனோ அந்த மாதிரி உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால நீங்களும் மற்ற எந்த கிரகம் கெட்டுப்போனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. மிக மிகச் சிறப்பு. என்ன வேணுமோ அது கிடைக்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஏன்னா புதன் தான் ஒரு ஜாதகத்தில் மிகச்சிறப்பு. ஒருத்தரை முன்னேற்றி ஒருத்தரை அறிமுகப்படுத்தி ஒரு வாழ்க்கையில் ஒருத்தர் பிறந்துட்டான்னா அவன் சாகிற வரைக்கும் இவன் இப்படி தான் இருக்கணும், இதை தான் படிக்கணும். இவன் ஒவ்வொருத்தரும் இப்போ பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும், எத்தனையோ மனிதர்கள் உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்கா இல்லையா? ஒருத்தனை வச்சு ஒருத்தனுக்கு வேலை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் பேசுகிறேன், என்னை வச்சு இந்த லைட்டு, டிவி, வீடியோ எடுக்கிறவங்க, சேனல் நடத்துகிறவங்க, அப்போ ஒருத்தரை வச்சு இத்தனை பேருக்கும் வேலை கொடுப்பவர்கள், வழி நடத்தக்கூடியவர் யாருன்னு பார்த்தா புதன் தான். ஒவ்வொரு ஜீவராசிக்கும் டைம், நாம் டைம் டேபிள் போடுறது கிடையாது, அவர் தான் டைம் டேபிள் போடுவார் புதன். இன்றைக்கி இவன் இந்த வேலையை செய்யணும், இவனுக்கு இது படி அளக்கணும், இவனுக்கு இதை கொடுக்கணும். அதை நீங்கள் என்ன தான் தலைகீழாக நின்று மாற்றணும்னு நினச்சாலும் மாற்ற முடியும். அந்த டைம் டேபிள் பிறகு ஒம்பது மணிக்கு நீங்கள் கோயில் இருக்குன்னா இருந்து தான் ஆகணும். எனக்கு தலை காயில் நான் வரல அப்படின்லாம் சொன்னீங்கன்னா நம்ம டைம் டேபிளை நாம் மாற்ற முடியாது. புதன் என்ன போட்டு வச்சுருக்காரோ அதான் நடக்கும். அதான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. பொன் பொண்ணுன்னா பெண் கிடையாது, ஸ்வர்ணத்துக்கு பேர் தான் பொன், எல்லாத்துக்கும் தெரியும். அப்போது அந்த புதன் தான் இதெல்லாம் நிர்ணயம் பண்ணுறவர். நமக்கு உண்டான வேலைகளையும் வருமானங்களையும் நிர்ணயம் பண்ணக்கூடியவர் புதன். இன்றைக்கி டைம் டேபிள் இதுதான் உனக்கு அப்படிங்கிறவர் அவர் தான். அப்பேற்பட்ட புதன் உங்கள் ராசிநாதன். அவர் ராசியிலே உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் உங்கள் டைம் டேபிள் சூப்பர் இந்த மாதம், அதான் சொல்ல முடியும். மிகச்சிறப்பான ஒரு யோகம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச்சிறப்பான ஒரு கல்வி முன்னேற்றத்தை அடையலாம்.
கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் சிறந்த குருமார்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், சொற்பொழிவாளர்கள், பேச்சினால் காரியம், பேச்சால் காரியம். இப்போ என்னையெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா நான் ஜாதகம் பார்க்குறது பேச்சு தொழில் தான், மந்திரம் சொல்கிறது பேச்சு தொழில் தான். இந்த மாதிரி என்னுடைய டிபார்ட்மெண்ட்டில் எத்தனை பேர் இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ காலேஜில் எத்தனை ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க, அவங்களும் பேசினா தான். இந்த மாதிரி பேசினா தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு. வாக்குஸ்தானத்தில் புதன் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் எதுக்கு அதிபதி புதன்? இந்த மாதிரி கல்விகளுக்கு அதிபதி, கல்வித்துறைக்கு அதிபதி, ஆடிட்டிங், கணக்கு வழக்கு முதலே சொன்னேன், ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, ஒரு த தலையெழுத்துங்க அழ எழுத்து அழகாக அமையிறதுக்கே புதன் நல்லா இருந்தால் தான் ஒருத்தருடைய எழுத்து அழகாக அமையும், பிழை இல்லாமல் எழுத முடியும். இல்லாட்டி எல்லாமே படிச்சிருப்பீங்க, எல்லா எழுத்தும் தெரியும், எழுதும்போது பாதி மிஸ்டேக் வந்துடும். இக்கு விட்டுருவீங்க, இன்னு விட்டுருவீங்க, இந்த ழா போட்டுருவீங்க, அந்த ரீ போட்டுருவீங்க, இல்லாட்டி மேலே கரெக்டாக ஆரம்பித்து கீழே இப்படி கோணையாக முடிப்பீங்க, அந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரைட்டாக இருக்காது. இதெல்லாம் புதனுடைய ஆதிக்கம் நல்லா இருந்தால்தான் எழுத்து, பேச்சு, கலை அப்படிங்கிறது திறமைகள்லாம் வரும். அப்போ எழுத்துத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், பேச்சுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், auditing, accountant, teaching professional, I T, information technology, தகவல் தொழில்நுட்பம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டர், கணித சம்பந்தமான தொழில், இம்போர்ட், எக்ஸ்போர்ட், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அந்நிய செலாவணி, இப்போ தான் இந்த ஷேர் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. அது சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இரண்டாம் இடத்துல செவ்வாய், குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தில் கண்டிப்பாக குடும்பத்தில் யாருக்கா ஒருத்தருக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிறது வரும். கடன் தொல்லைகள் அதிகரிக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பேச்சு திறமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இதெல்லாம் அமைப்பு. மருத்துவம், உணவு, சுகாதாரம், காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், அகழ்வாராய்ச்சி, பூமி சம்பந்தமான தொழில், கால்நடை, கால்நடை மருத்துவம், உணவுத் தொழில், மாதிரி ஹோட்டல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, மருத்துவமனை நிர்வாகம், நெடுஞ்சாலை சம்பந்தமான தொழில், இவங்களுக்கெல்லாம் சிறப்பு. மூணு நாலு அஞ்சில் ஒன்றுமில்ல, ஆறாம் இடத்துல சனி ராகு மிகச்சிறப்பு, அதுவும் நன்மை. புதிய வீடுகள் வாங்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழிற்சாலைகள், ஒரு factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, welding, building construction, அதே மாதிரி இரும்பு ராடுகள், வாகன சம்பந்தமான தொழில், வாகன ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கிறவங்க, பஸ்ஸெல்லாம் எத்தனை ஆம்னி பஸ் போகிறது வருது, அதை நடத்துகிறவங்க, ஓட்டுறவங்க, நிர்வாகம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி போக்குவரத்து துறை, இதுக்கெல்லாம் சனிதான் அதிபதி. ஆறில் இருக்கிறது மிகச்சிறப்பு. சனியை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு பதினொன்றுக்கு சிறப்பு. இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானது ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக கன்னிராசி அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது.
இந்த மாதம் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நூறு சதவீத நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூறு சதவீத நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவீத நன்மைகள். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் கருநீலம், அனுகூலமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி மாயவ பெருமாள். பெருமாளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.